அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் வீட்டில் ஏற்றக்கூடிய தீபமும் கோவிலில் ஏற்றக்கூடிய தீபமும் தப்பி தவறி கூட இந்த திசையில் ஏற்றக்கூடாது. தீபம் எந்த திசையில் ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெயில் ஏற்ற வேண்டும், எத்தனை முகம் தீபம் ஏற்றினால் என்ன மாதிரியான அற்புதமான பலன்கள் இருக்குது, இது போல் பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் இறைவன் தீபம் வடிவமாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் அனைவரும் பரிபூர்ணமாக நம்பிக்கையோடு தீபத்தை ஏற்றி இறை வழிபாடு செய்யும்போது நாம் நினைத்தது நம்ம வேண்டியது அவ்வாறே நடக்கும். மேலும் நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க. அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் நாம் ஒரு விஷயத்தை பிரார்த்தனை செஞ்சோம் அப்படின்னா அது இன்னும் வேகமாகவும் இன்னும் ஆழமாகவும் நீண்ட காலத்துக்கு நமக்கு நிலைத்திருக்கிற மாதிரி கடவுள் அருள் புரிவார் அப்படின்னும் சொல்லப்படுது. அந்த வகையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்யும் போது மிகப்பெரிய நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் ஏற்றக்கூடிய தீபத்திற்கு மிகப்பெரிய நன்மையும் புண்ணியமும் நமக்கு கிடைக்க கடவுள் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லப்படுது. மாலை நேரங்களில் 4:30லிருந்து 6 மணிக்குள்ள வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றணும், நிலைவாசலில் தீபம் ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வாறு நம்ம தீபம் ஏற்றி இறை வழிபாடு செய்யும் போது நம் வாழ்க்கையில் உள்ள அனைத்து விதமான தடைகளும் அது அகற்றும் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் வீட்டுக்கு லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் 6 மணிக்கு வீட்டில் தீபம் ஏற்றுவாங்க. 6 மணிக்கு தவறாமல் யார் ஒருத்தர் வீட்டில் தீபம் எரிகிறதோ நிச்சயமாக அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சமும் லட்சுமியும் குலதெய்வமும் வாசம் செய்யும் என்பது நம்முடைய இந்து சாஸ்திரத்தின் மூலம் மக்கள் நம்பிட்டு வராங்க. தீபம் ஒரு முகம் ஏற்றினால் என்ன மாதிரி நற்பலன்கள் ஏற்படும், 5 முகம் ஏற்றினால் என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு முகம் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ அது கடவுள் அருள் புரிவார் அப்படின்னு பொருள். நீங்கள் 2 முகம் தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சு அப்படின்னா அது சரியாகும். குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. 3 முகம் தீபம் ஏற்றினால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டு புத்திர பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. 4 முகம் தீபம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம் இது போல விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் பீடைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுவே 5 முகம் தீபம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக தீபம் எந்தெந்த எண்ணெயில் ஏற்றினால் என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நல்ல எண்ணெயில் தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் உள்ள அனைத்து விதமான பீடைகளும் அனைத்து விதமான தொல்லைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது.
நெய் தீபம் ஏற்றினால் சகல சௌபாக்கியமும் சந்தோஷமும் இல்லத்தில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. விளக்கு எண்ணெய், அதாவது ஆமணக்கில் உருவாக்கப்படக்கூடிய எண்ணெயில் தீபம் ஏற்றினால் புகழ் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. வேப்ப எண்ணெய், இலுப்பை எண்ணெய், நெய் இந்த மூன்று எண்ணெயும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லப்படுது. நெய், விளக்கு எண்ணெய், அதாவது ஆமணக்கு கொட்டையின் மூலம் உருவாக்கப்படக்கூடிய எண்ணெய், விளக்கு எண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த நான்கு எண்ணெயும் சேர்த்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபட்டால் அம்மன் சக்தி தேவியினுடைய அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையாக இருக்கணும், அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு சண்டை சச்சரவுகள் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ண நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? வேப்ப எண்ணெயில் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடணும். அவ்வாறு வழிபட்டீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வேப்ப எண்ணெயில் நீங்கள் தீபம் ஏற்றினீங்க அப்படின்னா அதிலிருந்து வரக்கூடிய ஒளிச்சுடர் மூலம் கசப்பான ஒரு தன்மை அந்த இடம் முழுவதும் பரவி இருக்கும். இதன் மூலம் விஷத்தன்மையான ஜந்துக்கள், விஷத்தன்மையான பூச்சிகள் எதுவுமே அந்த இடத்துல அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் குலதெய்வத்தினுடைய முழு அருளும் கிடைக்க நம்ம ஆமணக்கு எண்ணெயில் தீபம் ஏற்றி வழிபட்டோம் அப்படின்னா குலதெய்வத்தினுடைய முழு அருளும் சக்தியும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்மளுடைய சகல சௌபாக்கியங்களும் முன்னேற்றங்களும் பலவிதமான தோஷத்துக்கும் முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா நவகிரகம். இந்த நவகிரகத்தினுடைய அருளும் ஆசியும் கிடைக்க நம்ம வேப்பம், இலுப்பை, நெய் இது மூன்றையும் கலந்து நம்ம தீபம் ஏற்றினால் இதுதான் நவகிரக தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நவகிரகங்களுடைய அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தீபம் எந்த நேரத்தில் ஏற்றினால் என்ன மாதிரியான நற்பலன்கள் ஏற்படும், தீபம் எத்தனை முகங்கள் கொண்டு ஏற்றுவதன் மூலம் என்ன மாதிரியான அற்புதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், தீபம் எந்தெந்த எண்ணெயை ஊற்றி ஏற்றினால் என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். நாங்கள் பல காலமாக தொடர்ந்து தீபம் ஏற்றி வழிபட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் எங்கள் வீட்டில் பல பிரச்சனைகள் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அது அனைத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம பலன் தான். நீங்கள் ஒருவேளை தீபம் ஏற்றாமல் இருந்தீங்க அப்படின்னா அந்த கஷ்டங்கள் இன்னும் பல மடங்கு அதிகரித்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய விபரீதங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த தீபம் ஏற்றி வழிபடுவதனால்தான் அந்த அளவுக்கு கஷ்டம் கூட ஓரளவுக்கு உங்களால் சமாளிக்க முடிகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போ தீபம் எந்த திசையில் ஏற்றக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு திசையை நோக்கி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கும், குடும்பத்தில் அமைதி உண்டாக்கும், குடும்பம் அபிவிருத்தி உண்டாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் பெரும்பாலும் எல்லா வீடுகளிலுமே கிழக்கு நோக்கி பூஜை அறை இருக்கும். அந்த பூஜை அறையில் கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றுவோம். அடுத்து மேற்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றணும் அப்படின்னா நம்ம கடன் வாங்கியிருப்போம், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கும் உயர்வதற்கும் அந்த கடனை திருப்பி அடைக்கக்கூடிய வல்லமையும் சக்தியும் அந்த தீப ஒளி நமக்கு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நம் மேல் இருக்கக்கூடிய எல்லாவித தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வடக்கு திசையை நோக்கி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, குபேரர் இருக்கக்கூடிய ஒரு திசை. அதனால் வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுவதன் மூலம் செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு அதிகரிக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பெரும்பாலும் எல்லோருமே இந்த 3 திசையில் கிழக்கு திசையை நோக்கி தினமும் தவறாமல் தீபம் ஏற்றுவீங்க. மீதி 2 திசை இருக்கு இல்லையா, மேற்கு வடக்கு, இந்த திசையில் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்களா அதுக்குரிய பலன்கள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். தப்பி தவறி கூட தெற்கு திசையை நோக்கி நீங்கள் தீபம் ஏற்றவே கூடாது. ஏன் அப்படின்னா தெற்கு திசையை நோக்கி நம்ம தீபம் ஏற்றணும் அப்படின்னா மரண பயம் உண்டாகும் அப்படின்னு சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திசையை தவிர்த்து மீந்தி இருக்கக்கூடிய 3 திசையான கிழக்கு, மேற்கு, வடக்கு, இந்த திசைகளில் நாம் தீபம் ஏற்றி கடவுளுடைய அருளையும் ஆசையும் பரிபூர்ணமாக நம்ம பெறலாம். தீபம் எந்த திசையில் ஏற்றணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இது வீட்டில் மட்டும்தானா கோவிலும் அப்படின்னானா வீட்டில் மட்டும் இல்லைங்க, கோவிலையும் கூட நீங்கள் தப்பி தவறி கூட தெற்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது. எல்லா இடங்களிலுமே கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த திசையை அறிந்து தீபம் ஏற்றுவதன் மூலம் அதற்குரிய பலன்களை நீங்கள் பரிபூர்ணமாக பெற முடியும். அதை தவிர்த்து மற்ற திசைகளை ஏற்றினால் நீங்கள் தேவையில்லாமல் பல சிக்கலை சந்திக்க நேரிடும். இதன் தொடர்ச்சியாக எந்த திரியில் தீபம் ஏற்றினால் என்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பஞ்சுத்திரி, வாழைத்தண்டு திரி, பட்டு நூல் திரி, தாமரை நூல் திரி, வெண்கல விளக்கில் ஏற்றினால் என்ன பலன், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய திரியில் ஏற்றினால் என்ன பலன், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய திரியில் ஏற்றினால் என்ன பலன், மேலும் தீபம் ஏற்றும் போது அந்த விளக்கில் பச்சை கற்பூரம் போட்டால், மேலும் அதில் கிராம்பு கொஞ்சம் போட்டால் என்ன மாதிரி நற்பலன்களும் என்ன மாதிரி தெய்வங்களை வசீகரிக்க முடியும் அப்படின்னு பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். மேலும் தேங்காயில் ஏன் தீபம் ஏற்றுறாங்க, பூசணிக்காவில் யாருக்கு தீபம் ஏற்றணும், எலுமிச்சம்பழத்தில் எந்த நேரத்தில் தீபம் ஏற்றணும், ஊமத்தங்காயில் ஏன் தீபம் ஏற்றினா இவ்வளோ சக்தி இருக்குது, இது போல் பலவிதமான சுவாரஸ்யமான விஷயங்களும் மாவிளக்கில் நம்ம தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதனுடைய தாற்பயங்கள் என்ன அப்படின்னு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.